அதுக்கடுத்து எது போயிடுறோம்? வைரஸ் நோய்கள் போயிடுறோம். என்ன நோய்கள்ப்பா? வைரஸ் நோய்கள். முத முதல்ல வைரஸை கண்டறிந்தவர் யார்? யார்ப்பா வைரஸை கண்டறிந்தவர்? டிமிட்ரி அயுனோஸ்கி. சரிங்களா? டிமிட்ரி அயுனோஸ்கி. யாருப்பா? டிமிட்ரி அயுனோஸ்கி. சரிங்களா? டிமிட்ரி அயுனோஸ்கி கண்டறிந்தவர் யார்? யா டிமிட்ரி அயுனோஸ்கி. சரிங்களா? கண்டுபிடிச்சவர் யாருப்பா? டிமிட்ரி அயுனோஸ்கி. படியப்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. இது கண்டுபிடிச்சவர் இவரு, படியப்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா படியப்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. படியப்படுத்தியவர் யார் அப்படின்னா டிமிட்ரி அயுனோஸ்கி. படியப்படுத்தியவர் யார் அப்படின்னா டபிள்யூ எம் ஸ்டான்லி. யாருப்பா? டபிள்யூ எம் ஸ்டான்லி அப்படின்றவர் தான் படியப்படுத்தியிருப்பாரு. எதுல அப்படின்னா டிஎம்பி வைரஸ்ல. எதுலப்பா? டிஎம்பி வைரஸ்ல படியப்படுத்தியிருப்பாரு. இது என்ன அப்படின்னா புகையிலை மொசைக் வைரஸ். என்னப்பா? புகையிலை மொசைக் வைரஸ்ல படியப்படுத்தியிருப்பாரு. டீனா புகையிலை, டொபாக்கோ, எம்னா மொசைக் வைரஸ்ல முதன் முதலில் படியப்படுத்தியிருப்பாரு. சரிங்களா? டிஎம்பி வைரஸ், புகையிலை மொசைக் வைரஸ். சரிங்களா? புகையிலை மொசைக் வைரஸ்ல படியப்படுத்தியிருப்பாரு. அதுக்கடுத்து வைரஸ் எதனால அளவிடப்படுகிறது அப்படின்னு கேட்பாங்க. வைரஸ் எதனால அளவிடப்படுகிறதுப்பா? நானோமீட்டர்னால அளவிடப்படும். எதனால அளவிடப்படும்? நானோமீட்டர்னால அளவிடப்படும். சரிங்களா? வைரஸ் ஒரு நானோமீட்டர் அப்பயே பார்த்துட்டோம், ten power minus nine metre அப்படின்றது. சரிங்களா? அதுக்கடுத்து வைரஸுகளுக்கு எதிரான எதிர்ப்பு பொருள் என்ன அப்படின்னு கேட்பாங்க. என்ன அப்படின்னா இன்டர்பெரான். சரிங்களாயா? இன்டர்பெரான். வைரஸுகளுக்கு எதிரான எதிர்ப்பு பொருள் என்ன அப்படின்னா இன்டர்பெரான். வைரஸ்களுக்கு எதிர்ப்பு பொருள் என்ன அப்படின்னா இன்டர்பெரான். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா வைரஸ் வந்து உயிருள்ள மற்றும் உயிரற்ற ரெண்டு பண்புகளையுமே பெற்றிருக்கும். அதான் முக்கியமானது. வைரஸ் வந்து என்னையா உயிருள்ள மற்றும் உயிரற்ற ரெண்டு பண்புகளையுமே பெற்றிருக்கும். சரிங்களா? வைரஸ் நோய் அப்படின்னாவே ஃபேமஸ் யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எய்ட்ஸ் நோய். சரிங்களாயா? வைரஸ் அப்படின்னாவே என்னது ஃபேமஸ் வந்து எய்ட்ஸ் நோய். சரிங்களா? இதெல்லாம் மரபு பொருள் என்ன அப்படின்னு கேட்பாங்க. டிஎன்ஏ அல்லது ஆர்என்ஏ. நல்லா பாத்துங்க, டிஎன்ஏ அல்லது ஆர்என்ஏ தான். டிஎன்ஏ அல்லது ஆர்என்ஏ. டிஎன்ஏ அப்படின்னா deoxy ribo nucleic acid, R N A அப்படின்னா ரிபோ நியூக்ளிக் ஆசிட். சரிங்களா? எய்ட்ஸ் நோய். சரிங்களா? எய்ட்ஸ் நோய் முதன் முதலில் கண்டறியப்பட்ட ஆண்டு எப்பொழுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல அமெரிக்கால கண்டுபிடிச்சிருப்பாங்க. எங்கப்பா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல அமெரிக்கால கண்டுபிடிச்சிருப்பாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுல இந்தியாவுல தமிழ்நாட்டுல கண்டுபிடிச்சிருப்பாங்க. சரிங்களா? தமிழ்நாட்டுல கண்டுபிடிச்சிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து எய்ட்ஸ் நோய், உலக எய்ட்ஸ் நோய் தினம் என்னைக்குப்பா? உலக எய்ட்ஸ் நோய் தினம் என்னைக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா டிசம்பர் ஒன்று. என்னையா? டிசம்பர் ஒன்று. உலக எய்ட்ஸ் நோய் தினம் என்னைக்கு? டிசம்பர் ஒன்று. உலக எய்ட்ஸ் நோய் தினம் வந்து டிசம்பர் ஒன்று. சரிங்களா? உலக எய்ட்ஸ் நோய் தினம் என்னைக்கு அப்படின்னா டிசம்பர் ஒன்று. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா எய்ட்ஸ் நோய்க்கான நோய் கிருமி என்ன அப்படின்னா டிஎன்ஏவா ஆர்என்ஏவா அப்படின்னா ஆர்என்ஏ தான். சரிங்களா? எது அப்படின்னா ஆர்என்ஏ தான். சரிங்களா? ஆர்என்ஏ தான். எய்ட்ஸ் நோயினை உறுதிப்படுத்தும் சோதனை அடுத்து என்ன கேட்பாங்க அப்படின்னா கண்டறியும் சோதனை, உறுதிப்படுத்தும் சோதனை. கண்டறியக்கூடிய சோதனை என்ன அப்படின்னு கேட்பாங்க. கண்டறியும் சோதனை என்ன அப்படின்னா எலைஷா. கண்டறியக்கூடிய சோதனை என்னப்பா? எலைஷா. சரிங்களா? கண்டறியக்கூடிய சோதனை வந்து எலைஷா. உறுதிப்படுத்தும் சோதனை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா வெஸ்டர்ன் பிளாட். சரிங்களா? வெஸ்டர்ன் பிளாட் உறுதிப்படுத்தும் சோதனை என்னப்பா? Western blot. உறுதிப்படுத்தக்கூடிய சோதனை என்னையா? Western blot. சரிங்களா? அதுக்கடுத்து எய்ட்ஸ் நோயினுடைய வாழ்நாளை அதிகரிக்க பயன்படக்கூடிய மருந்துகள் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஏஇஜெட் என்னதுயா? ஏஇஜெட் அசிட்டோ தயமிடின். என்னதுப்பா? அசிட்டோ தயமிடின். சரிங்களா? அசிட்டோ தயமிடின். இன்னொன்று என்ன அப்படின்னா ஜிடோவிடின். சரிங்களா? ஜிடோவிடின். இன்னொன்று சைக்ளோவேர். சரிங்களா? சைக்ளோவேர். சரிங்களா? சைக்ளோவேர். சரிங்களா? ஜிடோவிடின், சைக்ளோவேர். எய்ட்ஸ் நோயை சரி சுனிதா. சரிங்களா? அப்ப பாத்தீங்க எய்ட்ஸ் நோயினை வாழ்நாளை அதிகரிக்க பயன்படக்கூடிய மருந்துகள் ஏஇஜெட்டி, அசிட்டோதயமிடின், ஜிடோவிடின், சைக்ளோவேர். அடுத்து புட்டாளமை. சரிங்களா? புட்டாளமை மம்ஸ். சரிங்களா? பொண்ணுக்கு வீங்கி எல்லாமே எது என்ன வைரஸ் அப்படின்னா ரூபல்லா மிக்சோ வைரஸ் தான். இதுவும் என்னதான் அப்படின்னா ஆர்என்ஏ தான். என்னையா? ஆர்என்ஏ தான். சரிங்களா? இதுவும் என்னதான் அப்படின்னா ஆர்என்ஏ தான். அடுத்து தட்டம்மை ரூபல்லா வைரஸ், இதுவும் என்னதான் அப்படின்னா ஆர்என்ஏ தான். சரிங்களா? ரூபல்லா வைரஸ். அடுத்து கல்லீரல் அலர்ஜி ஹெபடைட்டிஸ் பி, இதுவும் என்ன அப்படின்னா ஆர்என்ஏ தான். சரிங்களா? இந்த கல்லீரல் வந்து நம்ம உடல்ல முக்கியமான பார்ட்டு. சரிங்களா? கல்லீரல் வந்து நம்ம உடம்புல முக்கியமான பார்ட்டு. சுரப்பியல்ல பெருசு அப்படின்னாலும் சரி, செரிமான சுரப்பியல்ல பெருசு அப்படின்னாலும் கல்லீரல் தான். மது அருந்துவதனால் பாதிக்கப்படக்கூடிய உறுப்பு எது அப்படின்னு கேட்டாலும் கல்லீரல் தான். மஞ்சக்காமலையினால் பாதிக்கப்படக்கூடிய உறுப்பு எது அப்படின்னு கேட்டாலும் கல்லீரல் தான். யூரியா உற்பத்தியாகும் இடம், இதுதான் முக்கியமான கொஸ்டின். யூரியா உற்பத்தியாகும் இடம் எது அப்படின்னு கேட்பா, சிறுநீரகம் கிடையாது, இதுதான் கல்லீரல். ஆர்னித்தைன் சைக்கிள் மூலம் யூரியா உற்பத்தி ஆகும் இடம் கல்லீரல். அடுத்து கொழுப்பில் கரையக்கூடிய விட்டமினான ஏடிஇகே, கொழுப்புல கரையக்கூடிய விட்டமினான ஏடிஇகே ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கக்கூடிய இடமும் கல்லீரல் தான். சரிங்களா? அதுக்கடுத்து கொழுப்பு பொருட்கள் செரிமானத்துக்கு அவசியமான பித்த நீரை சுரக்கக்கூடியதும் கல்லீரல் தான். சரிங்களா? அதுக்கடுத்து கணையத்தினுடைய பீட்டா செல். சரிங்களா? பீட்டா செல் எதை சுரக்கும்? இன்சுலினை சுரக்கும். பீட்டா செல் வந்து எதை சுரக்கும்? இன்சுலினை சுரக்கும். இது வந்து குளுக்கோஸை என்னதுப்பா? குளுக்கோஸை கிளைகோஜனாக மாத்தி, குளுக்கோஸை கிளைகோஜனாக மாத்தி, குளுக்கோஸை கிளைகோஜனாக கிளைகோஜனாக மாத்தி எங்க கொண்டு வந்து ஸ்டோரேஜ் பண்ணும் அப்படின்னா இங்கதான். குளுக்கோஸை கிளைகோஜனா மாத்தி எங்க கொண்டு வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கும்னா கல்லீரல்ல தான் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கும். சிதைவடைந்த கீமோகுளோபினை வெளியேற்றி கல்லீரல் ஒரு கழிவு நீக்கு உறுப்பாக செயல்படும். இவ்வளவு இருக்குது. சரிங்களா? கல்லீரல் சுரக்கக்கூடிய உப்புகளுக்கு பேரு என்ன அப்படின்னா சோடியம் கிளைகோலேட், சோடியம் டாரோ கிளைகோலேட். நிறமிக்கு பேரு என்ன அப்படின்னா பிலிருபின், பிலிவெர்டின். சரிங்களாயா? அவ்வளோ இருக்குது. அடுத்து சின்னம்மை. என்னப்பா சின்னம்மை? இது மட்டும்தான் நல்லா கவனிச்சுக்கோங்க. இது மட்டும்தான் டிஎன்ஏ. ஸ்கூல் புக்கை பொறுத்தளவில் மறந்துடாம போட்டுருங்க. டிஎன்ஏ சின்னம்மை மட்டும்தான் என்ன அப்படின்னா டிஎன்ஏ. இதெல்லாம் என்னப்பா பார்த்தோம்? இதுவும் ஆர்என்ஏ தான், இதுவும் ஆர்என்ஏ தான், இதுவும் ஆர்என்ஏ தான். சரிங்களா? இதுவும் ஆர்என்ஏ தான் பார்த்தோம். இது மூ ஒன்று மட்டும்தான் என்ன அப்படின்னா டிஎன்ஏ. இதனை ஏற்படுத்தக்கூடிய வைரஸ் என்னன்னா வாரிசெல்லா வைரஸ். சரிங்களா? இன்னும் நல்லா கவனிச்சுக்கிறோன்னா அம்மை நோய்கள் அனைத்துமே என்னதாப்பா? வைரஸ் நோய்கள் தான். அம்மை நோய்கள் அனைத்துமே வைரஸ் நோய்கள் தான். அம்மை நோய்கள் அனைத்துமே என்னப்பா? வைரஸ் நோய்கள் தான். அடுத்து இன்ஃப்ளூயன்சா வைரஸ். சரிங்களா? இதனை ஏற்படுத்தக்கூடியது என்ன அப்படின்னா myxo virus, H five N one. சரிங்களா? ஹெச் ஃபைவ் என் ஒன். இதனுடைய அடைக்காக்கும் காலம் கேட்கலாம். இதனுடைய அடைக்காக்கும் காலம் கேட்பாங்க. இன்குபேஷன் காலம், அடைக்காக்கும் காலம். சரிங்களா? அடைக்காக்கும் காலம் கேட்டாங்க அப்படின்னா ரெண்டு டு ஏழு நாட்கள். என்னையா? ரெண்டு டு ஏழு நாட்கள் அடைக்காக்கும் காலம் என்ன அப்படின்னா ரெண்டு டு ஏழு நாட்கள். அடைக்காக்கும் காலம் வந்து ரெண்டு டு ஏழு நாட்கள். சரிங்களா? அடுத்து இளம்பிள்ளை வாதம். சரிங்களா? இளம்பிள்ளை வாதம் என்ன வைரஸ்? போலியோ வைரஸ். சரிங்களா? இளம்பிள்ளை வாதம் போலியோ வைரஸ். அடுத்து டெங்கு காய்ச்சல். சரிங்களா? டெங்கு காய்ச்சலை ஏற்படுத்தக்கூடிய கொசுக்கு பேரு என்ன அப்படின்னா ஏடிஸ் எப்ஜிடி. என்னையா? ஏடிஸ் எப்ஜிடி. இதுவும் ஏடிஸ் எப்ஜிடி. சரிங்களா? ஏடிசி எப்ஜிடி. சரிங்களா? இதுவும் ஏடிசி எப்ஜிடி தான். சரிங்களா? மூணு கொசு இருக்கியா? இது வந்து டெங்கு காய்ச்சல்னாலும் சரி, சிக்கன் குனியானாலும் சரி. மலேரியா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அனாபிளஸ் பெண் கொசு. மூணு கொசு கேட்பான். அனாபிளஸ் பெண் கொசு.
அனாப்ளஸ் கொசு. இன்னொன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா யானைக்கால் நோய், பைலேரியா. சரிங்களா? பைலேரியா நோயை ஏற்படுத்தக்கூடிய கொசு என்ன அப்படின்னா கீலக்ஸ் கொசு. என்னையா? கீலக்ஸ் கொசு. என்னையா? கீலக்ஸ் கொசு. கீலக்ஸ் கொசு. இது என்ன கொசு? கீலஸ் கொசு. சரிங்களா? ஏடிஸ் எப்ஜிடி ரெண்டு டு பன்னிரெண்டு நாட்கள். இது டெங்கு காய்ச்சல் வந்து அஞ்சு டு ஆறு நாட்கள். பிளேவி வைரஸ் எலும்பு முறிவு காய்ச்சல். ஏன்னா இந்த காய்ச்சல் வந்துருச்சுன்னா எலும்பவே முறிச்சிரும், அதனாலதான் எலும்பு முறிவு. மூணு கொசு கேட்பாங்கயா. மலேரியா காய்ச்சல் அப்படின்னா அனாப்ளஸ் கொசு, பைலேரியா அப்படின்னா கீலக்ஸ் கொசு. சரிங்களா? சிக்கன்குனியா டெங்கு காய்ச்சல்னா ஏடிஎஃப்சிடி. அதுக்கடுத்து சிக்கன்குனியா அது என்ன வைரஸ் அப்படின்னா ஆல்பா வைரஸ். சரிங்களா? ஆல்பா வைரஸ். சரிங்களா? ஏடிஸ் எப்ஜிடி. சரிங்களா? சிக்கன்குனியாவுக்கும் அதுதான். இதனுடைய அடைக்காக்கும் காலம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ரெண்டு டு பன்னிரெண்டு நாட்கள். அடுத்து பன்றி காய்ச்சல் ஹெச் ஒன் என் ஒன். சரிங்களா? பன்றி காய்ச்சல் வந்து ஹெச் ஒன் என் ஒன். அதுக்கடுத்து என்னையா? ரேபிஸ் எது எதுல தான் வரும் அப்படின்னா அதுவும் இதுல தான் வரும், வெறி நாய்க்கடி. சரிங்களா? இது வந்து என்ன அப்படின்னா ஹைட்ரோபோபியா கேட்டிருக்காங்கப்பா. நீரை கண்டு பயப்படுதல் எந்த நோயின் அறிகுறி? ஹைட்ரோபோபியா. சரிங்களா? ஹைட்ரோபோபியா நீரை கண்டு பயப்படுதல் எந்த நோயின் அறிகுறி அப்படின்னு கேட்பாங்க. இதுதான் ரேபிஸ் வெறிநாய்க்கடிக்கு மருந்து கண்டுபிடிச்சவர் யாரியா? லூயிஸ் பாஸ்டர். சரிங்களா? Louis Pasteur.